ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றி ட்ரெண்டிங்காக நிறையா இருக்குது. அதில் மூவி டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி K S two thirty seven update வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துடணும். ரொம்ப ரொம்ப ஆவலன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கமல் சார் ரசிகர்கள். கொஞ்சம் ஏமாத்திராங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆறாம் தேதி நாயகன் வேறு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப டபுள் டமாக்கா. ஆறாம் தேதி நாயகனை பார்க்க வேண்டியது, ஏழாம் தேதி வந்து K S two thirty seven பார்க்க வேண்டியது. அப்புறம் ரஜினிகாந்த் சுந்தர்சி ப்ராஜெக்டோடைய அறிவிப்பு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேற லெவல். ஸோ வெயிட் பண்ணுவோம், தரமாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். கமல் சாருடைய சிடிபி யாராவது பண்ணணும்னா பண்ணிருங்க. மூணாம் தேதி தான் லாஸ்ட்டு Kamal Haasan அவர்களுடைய சிடிபி, சரியா? ஸோ அதை வந்து அவர் இமெயில் ஐடியில் அனுப்பணும். ஓகே, இமெயில் அனுப்புனா ஜிமெயில் டாட் காம் நினைக்கிறேன். அது Kamal C D P two thousand twenty five அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் அனுப்புங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், சரியா? அடுத்து K S two thirty eight. So என்னடா அது two thirty eight two thirty செவனே இல்லை, அதுக்குள்ளே டூ தேர்ட்டி எயிட் அப்டேட் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. என்ன அப்படின்னா டேரக்டர் நெல்சன் தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்காரு போல தெரியுது. ஏன்னா அப்படி தான் வந்து நியூஸ் வந்து சொல்கிறானுங்க, வெளியே அப்படி தான் வருது. நம்ம விசாரிச்ச வரைக்கும் அதுதான் சொல்கிறாங்க. ஸோ நெல்சன் வந்து கமல் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து ஓகேன்ட்டாங்களாம், அறிவிச்சிடலாம் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட் வந்து போஸ்டரில் நீ தான் டேரக்டர்னு அறிவிச்சிடலாம்னு சொன்னாங்களாம். உடனே கெஞ்சிருக்கார் ரஜினிகிட்டையும் கமல்கிட்டையும், தயவு செஞ்சு சார் ப்ளீஸ் ஜெயிலர் டூ வரட்டும், அதில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், அது முடிஞ்சோடனே வேணால் பார்க்கலாம். ஏன்னா முடிஞ்சு நல்லா இல்லைன்னா அப்புறம் திருப்பி ட்ராப்னு கேவலம் வர்றதுக்கு நீங்கள் அறிவிப்பே கொடுக்காதீங்க, அது பாட்டு இருக்கட்டும், அந்த ஜெயிலர் டூ வரட்டும், மேபி அதுக்கடுத்து வேணால் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து கூலியில் எப்படி மரண அடி வாங்கினாலும் அந்த மாதிரி இவரும் வந்து வாங்காமல் ஈஸியாக வந்து தப்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இவருடைய சூப்பரான ஒரு மூவ் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா கால்குலேட்டிவ் மூவ், சரியா? அது ஒன்று. அடுத்து தேவர் மகன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஃபோர் கேல டப்பிங்லாம் போட்டு சும்மா சரௌண்ட் சிஸ்டம்லாம் போட்டு பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம் பொங்கலுக்கு. ஸோ இன்னும் அதுக்கு டைம் இருக்குது, இன்னும் அப்படி மூணு மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால, நவம்பர் டிசம்பர் ஜனவரி, ஆமாம் மூணு மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால டைம் எடுத்து பண்ணுறாங்க போல தெரியுது. அதுக்கான பணிகளுக்கு தான் டப்பிங்க்கு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து போயிருந்தாங்கல்ல, அதுக்கு அதுக்காக தான் போல். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதுக்கு தான். So K S two thirty seven வந்து அப்படிலாம் கிடையாது, ஒன்லி டீசர் தான், நோ வாய்ஸ். அந்த வாய்ஸ் பண்ணது வந்து தேவர்மகனுடைய இதுக்கு ரீ ரிலீஸ்க்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து முப்பத்தி ஒம்பது வருடம் புன்னகை மன்னன் என்னையோட ஆகுது. ஃபாஸ்ட்டாக காலங்கள் வந்து ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் கே பாலச்சந்தர் அவர்களுடைய காவியம் அது. சும்மா லவ்ங்கிறது அவ்வளோ அழகாக காட்டியிருப்பார். அதில் அந்த மியூசிக், அதில் அந்த டான்ஸு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து மைண்ட் ப்ளோயிங் மூமெண்ட்.
ரேவதி அவர்கள் கமல் சாரை பற்றி அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போ சொல்லியிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப டஃப்பான ப்ராஜெக்ட் எனக்கு நான் ஒர்க் பண்ணதுலேயே புன்னகை மன்னன் தான். ஏன்னா எனக்கு வெஸ்டர்னே தெரியாது, அதில் டான்ஸ் ஆட சொல்லிட்டாங்க. நான் டெய்லி கிளாஸ் போயிட்டு வலிக்கும் கால்லாம். பட் கமல் சார் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நடித்தாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா அவர் நினச்சிருந்தா மாற்றிருக்கலாம் என்ன, பட் அதெல்லாம் அவர் பண்ணல. ஆர்டிஸ்ட்டை ஊக்குவிக்கிறதுல அவரெல்லாம் ரொம்ப பெரிய ஆள் மனுஷன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று. அடுத்து இளையராஜா அவர்கள் வைரமுத்தோட இணைந்து பண்ண கடைசி படம் அதுதானா, புன்னகை மன்னன் தானா, பார்த்துக்கோங்க. அப்போ அப்போ எந்த அளவுக்கு இம்பாக்ட். அதே மாதிரி சார்லி சாப்ளின் ஒரு கேரக்டர் அதில் பண்ணியிருப்பாரு. அதில் வந்து கமல் சாருடைய அந்த லாங்குவேஜ், இந்த சார்லி சாப்ளின் டூப்ளிகேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், யாராலையும் பண்ண முடியாது. அது அவர் யூனிக். அப்படிப்பட்ட ஒரு ஆளே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப மேட்ச் பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு வந்து அந்த டைம்லேயே வந்து மேட்ச் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதெல்லாம் அந்த படத்தில் தான் வந்துச்சு. அப்புறம் அந்த பாட்டு எல்லாமே அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புன்னகை மன்னனில் அடிச்சு நொறுக்கியிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெல்டன், முப்பத்தொம்போது வருடங்கள் உருண்டோடி விட்டன அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து நம்ம கமல் சாரும் மோகன்லாலும் பாவர்ட்டி ஃப்ரீ கேரளா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் வருஷம் வருஷம் நடத்துவாங்களாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க எப்பயும் போவாங்களாம். பட் இந்த வருஷம் மிஸ் ஆகிடுச்சு போல. மோகன்லாலும் வந்து போக முடியலையா, கமல்ஹாசன் அவர்களாலையும் போக முடியலையா, மம்மூட்டி தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு இந்த வட்டம். ஸோ அது ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அது வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் கமல் சார் வந்து கரெக்டாக போயிடுவாராம் அந்த ஃபங்க்ஷனுக்கு, அது வந்து போகாம விட்டார் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கமல் சாரோடைய ஸ்பீச் வந்து ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, அப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைமில் நீங்கள் எல்லாரும் இப்போ ப்ளேம் பண்ணாதீங்க, நம்ம எல்லாரும் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும், பண்ணவங்களை பண்ணுற விடுங்க, வேலையை பண்ண விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதே இது அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார். அதாவது அவர் முன்னாளுக்கு அப்புறம் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இந்த கரூர் ஸ்டாம்பேட் பற்றி பேசுறதுக்கு. அதில் இண்டிவிஜுவலாக ரெஸ்பான்ஸ் கிடையாது யாருமே இங்கே, இது வந்து கூட்டு சதி தான், நம்மளுடைய எல்லாருடைய தப்பும் இருக்குது இல்லை, ப்ளஸ் மீடியாவுடைய தப்பும் இருக்குது. மீடியா வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணுறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு, அதெல்லாம் பண்ணாதீங்க, அப்படியே நீங்கள் ஃப்ரீயாக விட்டீங்கனாலே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி யாரும் வந்து வரமாட்டாங்க, ஏன்னா எங்களுக்கும் லைஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி அஜித் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இதே தான் கமல்ஹாசன் அவர்களும் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. அதையே சொன்ன அஜித் அவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து சகலகலா வல்லவன் படத்துடைய டைரக்டர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் கமல் சாரை பற்றி நான் வந்து சகலகலா எடுக்கணும்னா கமல் சார் தான் எடுப்பேன், ஏன்னா இப்போ கூட அவர் விக்ரமில் சும்மா வேற லெவலில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அது பழசு தான், பட் இருந்தாலும் அவருடைய கான்ஃபிடன்ஸ் பாருங்க, நான் எடுத்த கமல் சார் வச்சு தான் எடுப்பேன் அப்படின்றதுல உறுதியாக எஸ்பி முத்துராமன் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து லோகேஷ் வந்து விக்ரம் த்ரீ கைதியெல்லாம் பண்ண மாட்டார் போல தெரியுது. அவர் அருண் மாதேஸ்வரன் ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டாரு. ஸோ அதுலேருந்து பார்க்குறப்ப என்ன தெரியுதுன்னா அவர் ஆக்டராக தான் அவர் வந்து அடுத்து வலம் வருவார். விக்ரம் த்ரீலாம் எனக்கு தெரிஞ்சு வருமாங்கிற டவுட்டே வந்துருச்சு எனக்கு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.